ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஷால் இசை சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இசையை தான் காட்டுறாங்க. இசை வந்து கோயிலுக்கு போகவும் அப்போ அவங்க தீப்தியை அவங்க கோயிலுக்கு வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இசை வந்து அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தீப்தி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கும் நான் வந்து லவ் பண்ணுன ராகவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற? ஏற்கனவே ராகவுக்கு வேற ஒருத்தங்க கூட கல்யாணம்னு சொல்லிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேரோட ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு வேற நான் வந்து நீ சொல்லிட்டு இருந்தே இல்ல, இப்போ எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து தீப்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேரோட ஜாதகத்தில் பொருத்தம் கிடையாது தான், ஆனால் பொருத்தம் இருக்கிற மாதிரிக்கு எங்கள் அத்தை வந்து எல்லாமே செட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை இசை கேட்டுட்டு அவங்க அதிர்ச்சி அடையிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பொருத்தம் கிடையாது, இது எல்லாமே அவங்க அத்தையோட வேலை, பானுமதி இருந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இசையை வந்து அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா சரி நிச்சயத்துக்கு நீ கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு தீப்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லும் போது அவங்க ஃப்ரெண்டும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த பொய்யான ஒரு ஜோசியரை வந்து ஜாதகத்தை எழுதி கொடுத்தாங்களா அவங்கள வந்து சந்திக்கிறாங்க. நாளைக்கு எங்களுக்கு நிச்சயார்த்தம் அப்படின்னு சொல்லும் போது உங்களால தான் எனக்கு நிச்சயார்த்தம் நடக்க போகுது, நீங்கள் மட்டும் அந்த ஜாதகத்தை கரெக்டாக எழுதி கொடுக்கலன்னா அவ்வளோதான், எனக்கு கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணமே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, ஆமாம் இது எல்லாம் அவங்க அத்தையோட ஏற்பாடு தான், அவங்க மட்டும் வந்து இந்த ஜாதகத்தை இந்த மாதிரிக்கு மாற்றி எழுதி வைக்கலன்னா உனக்கும் அந்த ராகவுக்கு வந்து கல்யாணம் நடந்திருக்காது, ஏற்கனவே உனக்கு வந்து இந்த மாதிரிக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குது, இந்த நட்சத்திரம் உள்ளவங்க கல்யாணம் பண்ணிக்க போற இடத்துல வந்து மாமனார் மாமியார் வந்து அவங்க இருக்க மாட்டாங்க, ஆனா நான் என்ன பண்றதுக்கு உங்க அத்தை ஆசைப்பட்டபடி நான் அந்த மாதிரிக்கு ஜாதகத்தை நான் எழுதி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே இசையை வந்து கேட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பொய்யான ஒரு ஜாதகத்தை இவங்க வந்து ஏற்படுத்தி இந்த மாதிரிக்கு கல்யாணத்தை நடத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்தை பத்தி நம்ம ராகவ்கிட்ட சொல்ல போகணும் அப்படின்ட்டு இசை வந்து பார்த்தோம்னா ராகவ் போய் சந்திக்கிறாங்க. அப்ப ராகவ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசை என்னை உடனே சந்திக்கணும்னு சொன்ன, என்ன விஷயம், எல்லாம் வந்து வர்ஷினியோட விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப இசை வந்து சொல்றாங்க, அது எப்படி ராகவ் நீயும் வர்ஷினியும் வந்து அதாவது என்ன இருந்தா சரிதான், உங்க அம்மா தான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணனாங்க, ஆனா அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அப்படி இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரிக்கு வேண்டான்னு சொன்னேன்னா வர்ஷினியோட மனசு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுங்கிறது உனக்கு கொஞ்சம் கூட புரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கப்போ ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு வர்ஷினி ரொம்ப பிடிக்கும், ஆனா என்ன பண்றதுக்கு எங்க அம்மாவை மீறி என்னால எதுவுமே செய்ய முடியாது, இது நாள் வரைக்கும் நான் அப்படிதான் நடந்திருக்கிறேன், அது மட்டும் இல்லாம எங்க அம்மாவோட பேச்சை நான் இது வரைக்கும் தட்டினதே கிடையாது, அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு நான் சம்மதிப்பேன் அப்படிங்கவும், என்ன ராகவன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இசை என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லவும் வர்ஷினி என்னால மறக்க முடியல தான், ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அவளை நான் மறந்துதான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இசை வந்து ராகவ்கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு ராகவ், உண்மையிலேயே சொல்ல போனாக்கி தீப்திக்கும் உனக்கும் வந்து ஜாதகம் பொருத்தமே கிடையாது அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற இசை அப்படின்னு சொல்லி ராகவ் கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா இது எல்லாமே பானுமதியோட வேலை தான் அப்படின்னு சொல்லவும், என்ன நீ சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படிங்கும்போது பானுமதி தான் இந்த மாதிரிக்கு பொய்யான ஒரு ஜாதகத்தை வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க, தீப்திக்கும் உனக்கும் ஜாதக பொருத்தமே கிடையாது, ஆனா ஜாதக பொறுத்து இருக்கிற மாதிரிக்கு அவங்க எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ராகு வந்து சொல்றாங்க, என்ன இசை இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் பொய் சொல்றியான்னு கேட்கும்போது இது பொய் கிடையாது, இது உண்மையிலேயே உண்மை அப்படிங்கிறாங்க. நான் உங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் உடனே சொல்ல போறேன் அப்படிங்கும்போது நீ சொன்னீன்னா அவங்க நம்புவாங்களா அப்படிங்கும்போது அவங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, ஆனா அவங்க வந்து பொய்யான ஜாதகம் எழுதியிருக்கிறாங்க, அதனால அந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தணும், அதனால நான் அவங்கள சந்திச்சு இந்த விஷயத்தை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இசை பார்த்தோம்னா நேரா அவங்க வந்து இங்க வந்துருந்தாங்க. அதே நேரத்துக்கு பார்த்தோம்னா பானுமதி, தீப்தி, அதுக்கப்புறமா வந்து தீப்தியோட அப்பா இவங்க மூணுருமே வந்து அவங்க சுபத்ராவை பார்க்க வரவும் உடனே சுபத்ரா வந்து அவங்க மூணுருமே வரவேற்கிறாங்க. என்ன நாளைக்கு நிச்சயார்த்தத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் நல்ல விஷயமா பேசுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டா அங்க இசை வந்துருந்தாங்க. இசையை பார்த்ததுமே சுபத்ரா வந்து வா இசை என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அப்ப இசை வந்து அவங்க மூணு பேரும் அங்க இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்ததுமே அவங்க சொல்றாங்க, இவங்க வந்து உங்களை நல்லா ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பானுமதியை பத்தி அவங்க வந்து இசை வந்து சுபத்ராட்ட சொல்லவும் உடனே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. பானுமதி அதே நேரத்தில் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து சுபத்ராட்ட வந்து இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க வந்து பொய்யான ஒரு ஜாதகத்தை எழுதி ராகவுக்கும் தீப்திக்கும் பொருத்தம் இருக்கிற மாதிரிக்கு இவங்க எல்லாமே வந்து செட் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே குடும்பத்தோட அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சுபத்ரா வந்து இசைக்கிட்ட கேட்குறாங்க, என்ன இசை இப்படி சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது ஆமா இதெல்லாம் உண்மைதான், தீப்தி வந்து அவ ஃப்ரெண்டு கிட்ட பேசுனதை எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இப்போ வந்து சொல்றேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே பானுமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பானுமதி வந்து சொல்றாங்க, எப்படியாவது வந்து இவ தங்கச்சிக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக இவ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தீப்தி மேல பழி சுமத்திட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இசை சொன்னது எல்லாமே வந்து பொய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பானுமதி ஏதேதோ சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால சுபத்ராவும் வந்து அதை நம்பியிருந்தாங்க. அப்ப இசை கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு இசை, நீ உன் தங்கச்சி மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்குன்னு எனக்கு தெரியுது, ஆனா அதுக்காக இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கெடுக்கக்கூடாது, நீ தயவு செய்து நான் சொல்றதை கேளு, நீங்க இருந்து கிளம்பு அப்படிங்கவும் அப்ப இசை வந்து பானுமதி பத்தி எவ்வளவு எடுத்து சொல்றாங்க. ஆனாலும் சுபத்ரா அதை நம்பவே இல்லை. அப்போ வந்து இசை சொல்றாங்க, நான் வந்து சொல்றது நீங்க எதுவுமே நம்பலைல அப்படிங்கும்போது அப்போ பானுமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு அதுதான் நம்பலைல, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, நீ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படிங்கவும் அப்ப விசா வந்து சொல்றாங்க, அம்மா இந்த கல்யாணமே வேண்டாமா, உண்மையை சொல்ல போனாக்கி அந்த குடும்பத்துல உள்ள ரெண்டு பொண்ணுமே வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஏற்கனவே ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்லிட்டீங்க, இப்போ அந்த இசையும் வேண்டாம் அப்படிங்கும் போது அப்போ சுபத்ரா வந்து இசைக்கிட்ட சொல்றாங்க, இசை நீ கிளம்பு, நாளைக்கு உனக்கும் என் பையனுக்கும் வந்து நிச்சயார்த்தம், அதனால நிறைய வேலை இருக்குது, நீ இங்கிருந்து கிளம்பு, நான் சொல்றதை கேளு, நீ உன் தங்கச்சிக்காக தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியுது, இதனால உன் தங்கச்சி மேலே நீ எவ்வளவு தூரம் பாசம் வச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது, ஆனா அதுக்காக நீ தீப்தி கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நீ பேசக்கூடாது, அவளை பத்தி இந்த மாதிரிலாம் நீ தப்பான ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நீ வைக்கக்கூடாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லவும் இசைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அங்க இருந்து அழுதுகிட்டே கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஷால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நான் சொல்றது கேளுங்க, அந்த இசை கூட வேண்டாம் அப்படிங்கும்போது எங்க பாரு விஷால், ஏற்கனவே ஒரு பொண்ணு அந்த குடும்பத்துல இருந்து வேண்டான்னு சொல்லியாச்சுது, ஆனா நான் நினைச்ச மாதிரிக்கு இசைக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்தே தீரும், அதனால உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயத்தார்த்தம் நாளைக்கு நடந்தே தீரும் அப்படிங்கவும் அப்ப சுபத்திரட்ட வந்து பானுமதி வந்து சொல்றாங்க, இசை ஏதோ வந்து அவ தங்கச்சி மேல இருக்கிற பாசத்துல இந்த மாதிரிலாம் பேசிட்டா, அதனால எதுவும் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க அப்படிங்கவும் அப்ப தீப்தி வந்து அவங்க சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடுத்து தீப்தியும் அவங்க பானுமதியும் வெளியே வந்ததுமே பானுமதி வந்து தீப்தி விட்டு திட்டுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படிலாம் வந்து உன் ஃப்ரெண்டு கிட்ட போய் உண்மையை உளறி வைப்ப, எப்படியோ நம்ம வந்து சொல்லி அந்த இசையை வந்து சமாளிச்சாச்சு, ஆனா அதுக்காக ஒவ்வொரு தடவையும் இப்படி சமாளிக்க முடியுமா என்ன, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் எவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், ஆனா நீ இப்படி எல்லாத்தையும் வந்து ஒரு நிமிஷத்துல உடைக்க பாத்தி அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருங்க இனிமேல் நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படிங்கும்போது இங்க பாரு இதை பத்தி மூச்சு விடக்கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா இசை வந்து நேராக அவங்க கோயிலுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க வந்து அந்த பூசாரிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்படி பொய்யான ஜாதகங்க எழுதி கொடுக்குறாங்களா, அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்ல ஒரு பொய்யான ஜாதகம் எழுதணும் அப்படின்னு சொல்லும் போது காலமே கெட்டு போச்சுது, என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி அது யாருன்னு சொல்ற அப்படின்ட்டு அவர் பார்த்தோம்னா அந்த பொய்யான ஜாதகம் எழுதி கொடுத்தாங்களா அவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு இசைட்ட சொல்லவும் இசை பார்த்தோம்னா அவர் சந்திக்கிறதுக்காக போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா அவங்க வந்து நேராக அங்க வீட்டுக்கு வராங்க. அப்ப வர்ஷினி வந்து அழுதுட்டு இருக்கும் போது அப்ப வர்ஷினி கிட்ட வந்து இசை வந்து சொல்றாங்க, எங்க பாரு வர்ஷினி நீ அழுதுட்டு இருக்காத, நாளைக்கு உனக்கும் ராகுவும் தான் நிச்சயார்த்தம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வர்ஷினி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற இசை, நான் அழுதுகிட்டு இருக்கனால நீ இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னு கேட்கும் போது இல்ல இல்ல ஓமல சத்தியமா சொல்றேன், உனக்கும் ராகவு தான் நாளைக்கு நிச்சயார்த்தம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வர்ஷினி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா பானுமதி தான் காட்டுறாங்க. அப்ப தீப்தியோட அப்பா அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பானுமதி எனக்கு என்னமோ பயமா இருக்குது, நாளைக்கு நிச்சயார்த்தம் நல்லபடியா நடக்குமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கண்டிப்பா நல்ல மாதிரியே நடக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த இசையால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் வராது, இசை நம்மள என்ன சொன்னாலும் சரிதான், அந்த சுபத்திரம் நம்ப மாட்டா, ஏன்னா நான் அந்த அளவுக்கு நடிச்சு நாடகம் ஆடி வச்சிருக்கிறேன், அதனால இசை என்ன சொன்னாலும் நாளைக்கு யாருமே நம்ப மாட்டாங்க, நம்ம பக்கம் தான் எல்லாமே வந்து கரெக்டா இருந்துட்டு இருக்குது, அதனால நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம்னா நிச்சயார்த்தம் எல்லாருமே கிளம்புறாங்க. இசை அடுத்தது என்னெல்லாம் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.